NH ரோட்லேருந்து 300 மீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே fully residential area, premium gated community லே அவுட்டுக்குள்ளே இப்போ பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக 10 வீடு ரெடி டு சேலில் இப்போ ரெடியாக இருக்குங்க. ஸோ கலர்ஃபுல்லாக உங்களுக்கு சவுத் ஃபேஸிங்கில் ஒரு 5 வீடுங்க. அதே மாதிரி நார்த் ஃபேஸிங்கில் ஒரு 5 வீடு இப்போ ரெடியாக இருக்குது. அதாவது சைட்டு வந்து சவுத் ஃபேஸிங்கில் 5 சைட்டும் நார்த் ஃபேஸிங்கில் ஒரு 5 சைட்டும் இருக்குங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் சவுத் ஏரியாவில் இருக்கக்கூடியது எல்லாமே வந்து 3.25 சென்ட் லேண்ட் ஏரியா. அதே நீங்கள் நார்த் ஃபேஸிங்கில் இருக்கக்கூடிய வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா 3.5 சென்ட் லேண்ட் ஏரியா. நல்ல 30 அடி வைட் ரோடுக்கு மேலேயே உங்களுக்கு வீடுங்க. ஸோ இது சவுத் ஃபேஸிங் சைட் அப்படிங்கிறதுனால சவுத் ஃபேஸிங்லேயே ரேம்ப்பு, அப்படியே பார்த்தீங்கன்னா மெயின் கேட்டும் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 BHK independent villa. டோட்டலாக 3.25 சென்ட் லேண்ட் ஏரியா, 1150 ஸ்கொயர் ஃபீட் build up ஏரியாவில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தோம் அப்படின்னா நல்ல பெரிய கார் பார்க்கிங் ஏரியா, 15க்கு 16 சைஸில் இருக்குங்க. பெரிய கார் ஒன்று நீங்கள் உள்ளே விட்டு நிறுத்தினாலுமே இந்த சைடில் 2 டூ வீலரெல்லாம் நம்ம பார்க் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. பார்க்கிங் டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. தென் சீலிங் ஃபுல்லாக ஸ்பாட் லைட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சென்டரில் ஒரு சின்ன டிசைனும் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்சு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன ஃபாயர் ஏரியாங்க. இந்த ஃபாயர் ஏரியாவுக்கு ரைட் சைடில் நமக்கு ஒரு காம்பேக்ட் பெட்ரூம் 10க்கு 10 சைஸில் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. உட்டன் ஃப்ரேமோடு சேர்ந்து உங்களுக்கு ஜன்னல் இந்த இடத்துல, அதாவது சவுத் ஃபேஸிங்லேயே இருக்குங்க. தென் லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்காங்க. ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ரூம்ஸ் கலர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒன் சைட் வாலில் மட்டும் கொஞ்சம் அப்படி ஆப்போசிட்டாக கான்ட்ராஸ்ட் கலரில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூமோடு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் எல்லாத்துக்குமே ஆன்டிஸ்கிட் டைல்ஸு, அதை அப்படி மேட்ச் பண்ணுற மாதிரியான வால் டைல்ஸ் செராமிக்கில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த பெட்ரூம் மட்டும் அப்படியே வெளியில் வந்தோம்னா இந்த ஃபாயர் ஏரியாவை ஒட்டி இந்த இடத்துல பெரிய லிவிங் ஸ்பேஸ் ஆல்மோஸ்ட் 16க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் வீடு ஃபுல்லாகவே கிளாஸ் விட்ரிஃபைட் டைல்ஸ் தான். அண்ட் சீலிங்கில் அப்படியே கார்னர்ஸ் ஃபுல்லாக கவர் பண்ணி ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ மெட்டாலிக் கலரில் உங்களுக்கு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக ஒரு டிசைன் ஒர்க் பண்ணியிருக்காங்க. 2 ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல 3 டோர்ஸ் இருக்கிற மாதிரியான ஒரு பெரிய விண்டோவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ வெஸ்ட் ஃபேஸிங்கில் அப்படியே இதுக்கு நேர் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா kitchen cum dining area. So almost இது பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 16 சைஸில் கிச்சன் கம் டைனிங் ஏரியா அந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. ஃப்ளோரிங் எல்லா ரூமுக்கும் ஒரே மாதிரி தான். கிச்சன் ஏரியாவுக்கு ஒரு பெரிய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கிங் ஏரியாவுக்கு, அதாவது நம்ம கேட்டுக்கு யார் வர்றாங்க போகிறாங்கங்கிறத வாட்ச் பண்ண முடியும். கிழக்கு பார்த்த மாதிரியான ஒரு விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. கிரானைட்லேயே கிச்சன் கவுண்டர் டாப் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, சிங்க் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஸோ ஸ்டோரேஜ் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக உங்களுக்கு இங்கே ஷெல்ஃப் ஏரியா கொடுத்துருக்காங்க. லென்த்தியாக லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. அப்படியே கிச்சன் விட்டு வெளியில் போகிறோம் அப்படின்னா இந்த பக்கம் மாஸ்டர் பெட்ரூமுங்க.
10க்கு 16 சைஸில் பெரிய பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பெட்ரூம்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா 3 சைடு வால்லையுமே வந்துட்டு ஒரு light colour combination, sandal colour painting. One side wall ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் எலிவேஷனுக்கு என்ன பிளான் கொடுத்துருந்தாங்களோ அதே மாதிரியான கலரில் ஒன் சைடு வாலில் கான்ட்ராஸ்ட்டாக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. டோட்டலாக 2 விண்டோ ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க வெளிச்சத்துக்கு. லாஃப்ட் ஏரியா கொடுத்துருக்காங்க. மேலே ஃபேன் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. தேவையான அளவுக்கு ஸ்விட்ச் போர்ட்ஸும் இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இது நல்லாவே லென்த்தியாக இருக்குங்க. வெஸ்டர்ன் டாய்லெட் டைப் தான். வாஷ் பேஷன் இருக்குது, டேப் கனெக்ஷன், ஷவர் பேனல், என்னென்ன நமக்கு வேணுமோ பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணியாச்சு. இதுதாங்க எனக்கே ட்விஸ்ட்டு. இந்த பெட்ரூம்லேருந்து ஒரு எக்ஸிட் டோர் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் அதாவது ஒரு காம்பேக்ட் பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட பாத்ரூம் பொறுத்த வரைக்கும் நமக்கு பெட்ரூம்குள்ளே இருந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு எக்ஸிட் டோர் இருக்குது இல்லைங்களா, இது வழியும் நம்ம ஆக்சஸ் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. சப்போஸ் வந்து இப்போ எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரோம் அப்படிங்கிறப்போ வீட்டுக்குள்ளே போகாமல் வெளியிலேயே நான் குளிச்சுட்டு வரணும் அப்படின்னா நம்ம இந்த வழியை யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வந்து இங்கேயே குளிச்சுட்டு அப்படி இந்த பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ கரெக்டாக வாஸ்து பார்த்து ஜலமூலையில் நமக்கு வாட்டர் சம்ப் இங்கே நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு தனித்தனியாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீடு பொறுத்த வரைக்கும் வீட்டை சுற்றி, அதாவது காம்பவுண்ட் வாலுக்கும் வீட்டோட இந்த வாலுக்கும் இடையில ஒரு ஆள் நடந்து போயிட்டு வர அளவுக்கு நல்லா ஸ்பேஸ் விட்டு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. ஈவன் பெயிண்டிங் ஒர்க்கு இல்லை ஏதாவது பொருள் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னாலுமே இந்த ஸ்பேஸ் யூஸ் பண்ணிக்கலாங்க. வீட்டை சுற்றியுமே நமக்கு ஸ்பேஸ் இருக்குது. வீட்டை சுற்றியுமே, அதாவது நாலா பக்கமுமே நமக்கு வந்து ஸ்பேஸ் இருக்குது நடந்து போயிட்டு வர்ற அளவுக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் எல்லாரும் கேட்குற மாதிரியான ஒரு பிளானுங்க. இருக்கிற இடத்துல கன்ஜஸ்டடாக இல்லாமல் எல்லா ரூம்ஸுமே பெருசாக கொடுத்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியாவிலேருந்தே நமக்கு ஸ்டேர் கேஸும் ஃப்ரண்ட் சைட்லேயே வந்துடுது. ஸோ அவுட்டர் ஸ்டேர் கேஸு மேலே வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே நமக்கு டெரஸ் ஏரியாங்க. இதுக்கு மேலே நீங்கள் ஃப்யூச்சரில் வீடு எக்ஸ்டெண்ட் பண்ணணும், எனக்கு 2 பெட்ரூமுக்கு மேலே நான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் கட்டிக்கிற மாதிரி பீம் மேலே வரைக்குமே வந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல துவைக்கிற கல் இருக்குது. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே டேப் கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ வீட்டுக்கு தேவையான நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு ஓவர் ஹெட் டேங்க்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. செம்ம நேச்சுரலிஸ்டிக்கான பிளேஸுங்க. பட் இது நல்ல ஒரு ப்ரீமியம் கேட்டட் கம்யூனிட்டி. கரெக்டாக இங்கே சவுத் ஃபேஸிங்கில் ஒரு 5 வீடு, இப்போ நான் காமிச்சேன் இல்லைங்களா, இந்த வீட்டோட பிளான்லேயே ஒரு 5 வீடு இங்கே இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா நமக்கு நார்த் ஃபேஸிங் சைட்டில் நார்த் ஃபேஸிங்லேயே மெயின் டோர் வச்ச மாதிரி ஒரு 5 வீடு இருக்குது. 10 வீடுமே ஒரே பில்டரோட தாங்க. ஸோ உங்களுக்கு இப்போ நான் காமிச்ச இந்த சவுத் ஃபேஸிங்கில் இருக்கக்கூடிய சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் மெயின் டோர் வச்ச மாதிரியான வீடு நான் காமிச்சது. இதோட டோட்டல் காஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா 43.5 லட்சம் ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. மேபி அந்த நார்த் ஃபேஸிங் அப்படிங்கிறப்போ 1-2 தான் வித்தியாசம் வருங்க. ஸ்கொயர் ஃபீட்டும் சின்ன சின்ன டிஃப்ரென்ஷியேஷன் தான் இருக்கும். ஆனால் 10 வீடு கிட்டத்தட்ட ஒரு 44-45 லட்ச ரூபா பட்ஜெட்லேயே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பேசுனீங்க அப்படின்னா நெகோஷியேட் பண்ணிக்கலாம். இந்த வீடோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் மேட்டுப்பாளையம் டு அன்னூர் ரோடுங்க. கரெக்டாக இங்கே ஒரு 2 பூமி தாண்டுனா அந்த NH road. So NHலேருந்து கரெக்டாக நடந்து வர தூரம், கரெக்டாக தேரம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1150 ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் இப்போ நீங்கள் பார்த்த வீடு 43.5 லட்சம் ரூபாய். யாருக்காவது பிடிச்சிருக்கு நேரில் வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னா 10 வீடு இருக்குது, தாராளமாக விசிட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான வீடை சீக்கிரமாக புக் பண்ணுங்கள். டோட்டலாக நமக்கு north facing and south facing சைட்டில் ஒரு 10 வீடு வந்து இப்போ அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். அது போக உங்களுக்கு வந்து இப்போது இதையும் விட கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் வேணும் அப்படின்னு நினச்சாலுமே ஈவன் 1.5 சென்ட்லேருந்தே உங்களுக்கு இங்கே வந்து சைட்ஸும் அவைலபிளாக இருக்குங்க. பியூரான செம்மண் பூமி. நான் சொன்ன மாதிரி full and full gated community. இந்த கம்யூனிட்டி சைட்டுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50-60 வீடுக்கு மேலேயே இருக்குங்க. நல்ல ப்ராப்பராக 30 அடி தார் ரோடு கொடுத்துருக்காங்க. ட்ரைனேஜஸ் இருக்குது. ஒவ்வொரு சைட்டுக்குமே தனித்தனியான வாட்டர் லைன் கனெக்ஷன் அப்படின்னு ஈவன் இன்றைக்கே நீங்கள் வந்து இங்கே சைட்டு வாங்கி வீடு கட்டினாலும் உடனே குடி வர்ற மாதிரியான பெஸ்ட்டான ஒரு ப்ராப்பர்ட்டி. ஸோ ரெடி டு மூவில் 10 வீடு அவைலபிளாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க ரெடி டு மூவில் வேண்டாம், எனக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸ்டாக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் நீங்கள் சைட் செலக்ட் பண்ணிவிட்டு கஸ்டமைஸ்டு பிளான்லேயும் வீடாகவும் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. இது பக்கா DTCP approved சைட்டுங்க. சரௌண்டிங்ஸ் ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி சென்ட் 6 லட்ச ரூபாய் போயிட்டுருக்கு. பட் இந்த சைட் பொறுத்த வரைக்கும் சென்ட் 5.5 லட்ச ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஸோ பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்கள் சைட்டாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இல்லை சைட்டில் இப்போ உங்கள் இஷ்டத்துக்கு வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும் அப்படின்னாலும் சரி, இல்லை ரெடி டு மூவில் ஒரு 43.5லேருந்து 45 லட்ச ரூபாய் பட்ஜெட்டுக்குள்ளே 2 BHK independent villa, அதுவும் 3.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் 10 வீடு இப்போ அவைலபிளாக இருக்குங்க. ஸோ இந்த சைட் பற்றின ஃபர்தர் இன்ஃபர்மேஷன் இல்லை இந்த வீடு நீங்கள் விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் இருக்கும், கால் பண்ணுங்கள்.